Hi, hello, welcome to V4Educate. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற ஒரு மதிப்பெண் வினாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வினாக்களை விடைகளோடையும் விளக்கத்தோடையும் நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். 1 முதல் 8 வரையிலும் இருக்கக்கூடிய இயல்களை மொத்தம் 4 தொகுப்புகளாக வெளியிடலான்னு இருக்கிறேன். இப்போ முதல்ல இயல் 1 மற்றும் 2ல இருக்கிற ஒரு மதிப்பெண் வினாக்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இளந்தமிழே என்னும் கவிதை இடம்பெறும் கவிதை தொகுப்பு நிலவு பூ. இளந்தமிழே என்னும் கவிதை இடம்பெறும் கவிதை தொகுப்பு நிலவு பூ. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். நிலவு பூ அப்படின்ற இந்த கவிதையை எழுதினதும் சிற்பி பாலசுப்பிரமணியம் தான். சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்பிரமணியம் 2 முறை சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. ஒன்று ஒரு கிராமத்து நதி அப்படின்ற ஒரு கவிதைக்காகவும், மற்றொன்று அக்னி சாட்சி அப்படின்ற ஒரு நூலுக்காகவும் இவர் சாகித்ய அகாதமி பரிசு வாங்கியிருக்கிறாரு. செந்தமிழ் இலக்கண குறிப்பு என்னன்னா பண்பு தொகை. செந்தமிழ்ன்றதை பிரிச்சா மை விகுதி வரும், செம்மை கூட்டல் தமிழ், அதனால அதை பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். கவிதையின் இயங்காற்றல் நடை. கவிதையின் இயங்காற்றல் நடை. நீர்படு பசுங்களம் என்பது தொகைமொழி. நீர்படு பசுங்களம் அப்படின்றது தொகைமொழி. நீர்படுகின்ற பசுங்களம் அப்படின்னு விரிவா வந்துச்சுன்னா அதை தொடர்மொழி அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் தீசு நடராசன். தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் தீசு நடராசன். அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் சிறப்பான நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம். ஆசிரியர் தண்டி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தண்டி அலங்காரம் 3 பிரிவுகளை உடையது. தண்டி அலங்காரம் 3 பிரிவுகளை உடையது. தண்டி அலங்காரம் காவிய தர்சம் என்னும் வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது. உயர்ந்தோர் இலக்கண குறிப்பு என்னன்னா வினையால் அணையும் பெயர். ஏன்னா ஒரு செயல் ஒரு வினையை குறிக்கிறது இல்லாம வினை செய்த நபரை குறித்தால் அதுதான் வினையால் அணையும் பெயர். உயர்ந்தோர் என்பது வினையால் அணையும் பெயர். தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் பள்ளிக்கூடங்கள் மலிய வேண்டும் என்கிறார் பாரதி. பள்ளிக்கூடங்கள் மலிய வேண்டும் என்கிறார் பாரதி. வம்சமணி தீபிகை என்ற நூலின் ஆசிரியர் கவிகேசரி சாமி தீட்சிதர். வம்சமணி தீபிகை என்ற நூலின் ஆசிரியர் கவிகேசரி சாமி தீட்சிதர். பாரதி கடிதங்கள் என்ற நூலின் ஆசிரியர் ரா ஆ பத்மநாபன். பாரதி கடிதங்கள் என்ற நூலின் ஆசிரியர் ரா ஆ பத்மநாபன். சூரியோதயம் கர்மயோகி இதழின் ஆசிரியர் பாரதியார். உய்யும் வழி என்ற நூலின் ஆசிரியர் பரலீசு நெல்லையப்பர். உய்யும் வழி என்னும் நூலின் ஆசிரியர் பரலீசு நெல்லையப்பர். வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் பரலீசு நெல்லையப்பர். ஈரொற்றாய் வரும் ஒற்றுகள் இ இர் இல். ஈரொற்றாய் வரும் ஒற்றுகள் இ இர் இல்.
பல் கூட்டல் நூல் எவ்வாறு புணரும்? பன்னூல். இதே போலதான் நல் கூட்டல் நூல் நன்னூல். உயிர்மை குறில் 90, உயிர்மை நெடில் 126. பேச்சு தமிழில் அமைந்த சொற்றொடரை தேர்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று கூறியவர் டேவிட் கிங். புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று கூறியவர் டேவிட் கிங். உலக புவி நாள் ஏப்ரல் 22. ஐக்கிய நாடுகள் அவை பணித்திட்ட பேரவையை உருவாக்கிய ஆண்டு 1992. ஐக்கிய நாடுகள் அவை பணித்திட்ட பேரவையை உருவாக்கிய ஆண்டு 1992. புயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளின் எண்ணிக்கை 8. ஒவ்வொரு நாடும் 8 8 பேர்களை வந்து தேர்வு செய்வாங்க. மொத்தம் 64 பெயர்களை கொடுத்திருக்காங்க. புயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளின் எண்ணிக்கை 8. உலக நாடுகள் கார்பனற்ற ஆற்றல் பயன்பாட்டை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமடைதலை கட்டுப்படுத்த முடியும். இதற்கான வினா எப்படி கேட்பாங்கன்னா, உலக நாடுகள் டேஷ் ஆற்றல் பயன்பாட்டை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமடைதலை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்பாங்க. கார்பனற்ற ஆற்றல். 110 ஆண்டுகளில் மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2009. உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் 5. பேரிடர் மேலாண்மை ஆணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 2005 டிசம்பர் 23. இது ஒரு மதிப்பெண் வினாலையும் வரலாம், இதை வந்து 4 மதிப்பெண் வினாலையும் கேட்கலாம். அதுல பேரிடர் மேலாண்மை ஆணையம் சிறுகுறிப்பு வரைக அப்படின்னா நீங்க முதலாவதாகவே இதை தான் எழுதணும். பேரிடர் மேலாண்மை ஆணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 2005 டிசம்பர் 23. பிறகொரு நாள் கோடை கவிதை இடம்பெறும் நூல் ஐயப்ப மாதவன் கவிதைகள். இன்று என்னும் கவிதை குறும்படத்தை இயக்கியவர் ஐயப்ப மாதவன். கூதிர் பருவமுடைய மாதங்கள் ஐப்பசி கார்த்திகை. நெடுநல்வாடை 10 பாட்டு நூல்களில் ஒன்று. நெடுநல்வாடை 188 அடிகளை உடையது. நெடுநல்வாடை 188 அடிகளை உடையது. நெடுநல்வாடை ஆசிரியர் பாவினால் பாடப்பட்டது. கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்களிதழின் ஆசிரியர் உத்தம சோழன். இவருடைய இயற்பெயர் என்னன்னா செல்வராஜ். தமிழில் திணை பாகுபாடு பொருள் குறிப்பின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழில் திணை பாகுபாடு பொருள் குறிப்பின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழில் திணை பாகுபாடு பொருள் குறிப்பின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா. தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. பொருட்குறிப்பு தான் இதனுடைய விடை. தமிழில் பால் பகுப்பு இலக்கண அடிப்படையில் அமைந்துள்ளது. தமிழில் பால் பகுப்பு இலக்கண அடிப்படையில் அமைந்துள்ளது. உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே அஃறிணை என்மனார் அவரளபிறவே என்று கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். இது ரொம்ப முக்கியமான வினா. உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே அஃறிணை என்மனார் அவரளபிலவே என்று கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். யார், எது ஆகிய வினா சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை அஃறிணை. யார் அப்படின்னு கேட்கிறோம்னா அதை வந்து மனிதர்களை பார்த்து கேட்போம் இல்லையா, அதனால உயர்திணை. எது அப்படின்றது அஃறிணை. நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மலைத்துளிகள். வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம் மணல் அள்ளுதல்.
நெடுநல்வாடையின் ஆசிரியர் யாருன்னா நக்கீரர். போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு எது அப்படின்னா கூதிர்பாசறை. இதை வந்து 2 மதிப்பெண் வினாலையும் கேட்கலாம். கூதிர்பாசறை சிறுகுறிப்பு வரைக அப்படின்னு சொல்லி கேட்கலாம். போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர்பாசறை. 1 மதிப்பெண் வினாலையும் வரும், 2 மதிப்பெண் வினாலையும் வரும். வெற்றி பெற்ற அரசன் சூடுவது வாகைப்பூ. வெற்றி பெற்ற அரசன் சூடுவது வாகைப்பூ. இதை வந்து வெற்றியின் அடையாளமாக சொல்றதுனால இதை வாகைத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. வளையி இலக்கண குறிப்பு என்னன்னா சொல்லிசை அளபடை. இந்த மாதிரி ஈன்னு முடிஞ்சாலே அதை சொல்லிசை அளபடை அப்படின்னு தான் சொல்லுவோம். வளையி என்பது சொல்லிசை அளபடை. பொய்யா இலக்கண குறிப்பு என்னன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொய்யா வானம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துட்டு தடித்த சொல்ல இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்பாங்க. பொய்யா என்பதுதான் தடித்த சொல்லாக இருக்கும். அதோட இலக்கண குறிப்பு தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய 8 7க்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் உங்களை வந்து சேரும். V4Educate, your knowledge booster. Thank you.